அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. கன்னி தெய்வ சாபம். கன்னி தெய்வம் இந்த வார்த்தையை உங்களில் பலர் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த கன்னி தெய்வ சாபம் உங்கள் குடும்பத்துக்கு இருக்குதா இல்லையா, எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது? நான் இப்போ ஒரு அறிகுறி சொல்கிறேன். இது பெண்களுக்கான ஒரு அறிகுறி. இந்த அறிகுறி உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் கன்னி தெய்வ சாபம் இருக்குங்கிறது நிச்சயமாக உண்மையாக இருக்கலாம். கன்னி தெய்வம்னா என்னங்க? திருமணம் ஆகாமல் வயோதிகத்தை எட்டி மரணமடைந்த அந்த ஆத்மாவை தான் கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க. நம்ம குடும்பத்தில் நமக்கு முந்தைய தலைமுறை, அதுக்கு முந்தைய தலைமுறையில் திருமணம் ஆகாமல், நம்ம பங்காளிகளில் யாராவது திருமணம் ஆகாமல் வயோதிகத்தின் காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் காரணத்தினாலோ உயிரிழந்திருந்தால் அந்த ஆத்மாவை நம்ம கன்னி தெய்வமாக எடுத்து வணங்கணும். அப்படி அதை கன்னி தெய்வமாக எடுத்து நம்ம வணங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பத்துக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் பொதுவாக கிராமத்தில் ஊர் தெய்வம், பொது தெய்வம், வீட்டு தெய்வம், பத்தினி தெய்வம், காவல் தெய்வம், எல்லை தெய்வம் இப்படிங்கிற வார்த்தைகளில் சில தெய்வங்களை சில வழிபாடுகளை பண்ணுவாங்க. அது எல்லாமே இந்த கன்னி தெய்வ வழிபாடு தான். அப்படி நாம் எடுத்து வணங்காமல் விட்டுட்டோம்னா அந்த கன்னி தெய்வத்தோட சாபம் நம்ம குடும்பத்தை பிடிக்கும். அப்படி பிடிச்சிச்சுன்னா நம்ம குடும்பத்துக்கு என்ன நடக்கும் தெரியுமா? முன்னேற்றம் என்பதே இருக்காது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் விரய செலவு, அதுவும் நீங்கள் எதிர்பாராத விரய செலவு, துர்மரணங்கள், விபத்தால் இறக்கிறது, கொலை போன்ற பாதகத்தால் இறக்கிறது, இது போன்ற துர்மரணங்கள் அடிக்கடி நம்ம பரம்பரையில் நடக்கும். அதே சமயம் அடிக்கடி இரத்த காயங்கள் ஏற்படும், தூக்கம் சரியாக வராது, தூக்கத்தில் கெட்ட கெட்ட கனவுகள் வராது. மேலும் உடல்ல நோயே இருக்காது, ஆனால் ஒரு ஆரோக்கியமாகவே இருக்காது. எப்ப பாரு பேய் அடைஞ்சாப்புலேயே இருக்காப்பா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க பாருங்க. முகம் இருளடைஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக சிறப்பாக பண்ணுவாங்க. கன்னி தெய்வம், வீட்டு தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சிறப்பாக பண்ணுவாங்க. சரி, இந்த கன்னி தெய்வத்தோட சாபம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாத விளக்கில் பிரச்சனை அப்படின்னா என்னன்னா, சில குடும்பங்களில் பெண்கள் வயதுக்கு வரதே தாமதமாக வருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டுக்கு கண்டிப்பாக கன்னி தெய்வ சாபம் இருக்கும். எனக்கு தெரிந்து என்னிடம் வாக்கு கேட்க வரதில் சில பேர் என் பெண்ணுக்கு 25 வயசாயிடுச்சு, 28 வயசாயிடுச்சு, 22 வயசாயிடுச்சு, ஆனால் இன்னும் பெரிய மனுஷியாகல அப்படிங்கிற குறையோடு வருவாங்க. அவங்களுக்குலாம் இந்த கன்னி தெய்வ சாபத்தை நீக்கிறதுக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சு கொடுப்போம். உடனே அவங்களது பிரச்சனை தீந்துடும். அப்போது வயதுக்கு வருவதற்கு தாமதமாகுதுன்னா அந்த குடும்பத்தில் கன்னி தெய்வ சாபம் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில பெண்களுக்கு 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாத தீட்டு வரும். அந்த மாதிரி குடும்பத்திலையும் கன்னி தெய்வ சாபம் இருக்குன்னு அர்த்தம். அது என்னன்னு உடனே நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். ஒரு சில குடும்பத்தில் மாத தீட்டின் போது உதிரப்போக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் எத்தனை சிகிச்சை எடுத்துக்கிட்டாலும் சரி, மருத்துவர்கிட்ட போய் எத்தனை சிகிச்சை எடுத்துக்கிட்டாலும் அந்த பிரச்சனை சரி பண்ண முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க நமது சகோதரிகள். அந்த மாதிரி குடும்பத்திலையும் கன்னி தெய்வ சாபம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய மந்திர வித்தையினுடைய அனுபவத்தில் தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இதை நீங்கள் நம்புறதும் நம்பாததும் உங்கள் விருப்பம் தான். நம்புங்க அப்படின்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்த போகிறதில்ல. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இது காரணமாக இருக்கலாம். இதை சரி செய்து கொண்டால் நிச்சயமாக உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உடலில் இந்த தொந்தரவு இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சரிங்களா? ஒரு சில குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாத விளக்கு அப்படிங்கிறத சரியாகவே இருக்காது. தேதிகள் மாற்றம் மாறி மாறி வர்றது. இந்த மாதவிலக்கு சமயத்தில் அந்த பெண்களுக்கு எந்த விதமான யோசனை இல்லாமல் ஒரே பிளாங்காக இருக்கிறது, எந்த செயல்பாடும் செய்ய முடியாமல் ஒரே இருளடைஞ்ச மாதிரி அவங்களால எந்த விதமான செய்கையும் செய்யாமல் ஒரே இடத்துல முடங்கி கிடப்பாங்க. அதே சமயம் இந்த மாதவிலக்கு சமயத்தில் பார்த்தீங்கன்னா கெட்ட கெட்ட கனவுகள், துர்க்கனவுகள் இந்த மாதிரிலாம் வரும். இந்த மாதிரிலாம் அறிகுறிகள் காட்டுச்சுன்னு சொன்னால் உடனே உங்கள் குடும்பத்துக்கு கன்னி தெய்வம் சாபம் இருக்கான்னு தெரிந்து அதை சரி பண்ணிக்கணும். சரி, இந்த கன்னி தெய்வ சாபத்தை எப்படி சரி பண்ணுறது? இந்த கன்னி தெய்வ சாபத்தை போக்கணும்னா ஒரே பரிகாரம் தாங்க இருக்குது. அந்த கன்னி தெய்வத்தை முறைப்படி வீட்டில் வச்சு வணங்கணும். இதுதான் இதுக்குண்டான ஒரே பரிகாரம். நீங்கள் இதுக்கு வேற எந்த பரிகாரம் செஞ்சாலும் அதுக்கு பலன் இருக்காது. கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வீட்டில் வச்சு அதுக்குன்னு சில சாங்கியங்கள் செஞ்சு முறைப்படி வணங்கணும். நம்மக்கிட்ட கன்னி தெய்வ சாபம் இருக்குன்னு வந்தாங்கன்னா அதுக்குண்டான கன்னி குடுவை நாங்களே கட்டி அதுக்குண்டான வழிபாடுகளையும் பூஜைகளையும் வாட்ஸ்அப்பில் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவு இருந்தால் எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு கன்னி தெய்வ சாபம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு கன்னி குடுவை கட்டி அதை தெய்வமாக மாற்றி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுற முறையை சொல்லித்தரோம். நிச்சயமாக அந்த கன்னி தெய்வ சாபம் நீங்கி உங்கள் குடும்பம் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். உங்கள் உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். இது ஒரு எச்சரிக்கை ஆடியோ பதிவு தான். விருப்பம் இருக்கிறவங்க மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அறிவிப்பு, மே 18ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் முதல் முறையாக மர்ம மாந்திரீக மந்திர குடுவை பரிகார யாகம் பிரம்மாண்டமாக நடக்க போது. நேரடியாக நீங்கள் கலந்துக்கலாம். உங்கள் குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த யாகத்தில் நேரடியாக கலந்துக்கிட்டு இந்த யாகத்தில் நாங்கள் பிரசாதமாக தரக்கூடிய குடுவையை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் வச்சு ஒரு 18 நாளைக்கு நாங்கள் சொல்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் தீரும். குடும்பத்தோடு கலந்துக்கிறதா இருந்தாலும் இந்த யாகத்தில் கலந்துக்கலாம். தனிநபர் வந்து கலந்துக்கிறதா இருந்தாலும் இந்த யாகத்தில் கலந்துக்கலாம். இந்த யாகத்தை பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தையும் கட்டண விவரத்தையும் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.